அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்று முதல் தமிழக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரக்கோணம் பணிமனையில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் மின்சார ரயில்கள் மீண்டும் பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து இன்று மற்றும் வருகிற 24ஆம் தேதி காலை 9, 10, 11 மணிக்கு புறப்பட்டு அரக்கோணம் வரும் மின்சார ரயில் பகுதி நேரமாக திருவள்ளூர் அரக்கோணம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. அதே தேதிகளில் காலை 11, 15, 12 மணிக்கு அரக்கோணத்திலிருந்து புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் வரும் மின்சார ரயிலானது அரக்கோணம் திருவள்ளூர் இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை சென்ட்ரலிலிருந்து காலை 10 மணிக்கு புறப்பட்டு திருத்தணி செல்லும் மின்சார ரயிலானது பகுதி நேரமாக திருவள்ளூர் திருத்தணி இடையே ரத்து செய்யப்படுகிறது. திருத்தணியிலிருந்து மதியம் 12:35 மணிக்கு புறப்படும் சென்னை சென்ட்ரல் வரும் மின்சார ரயிலானது பகுதி நேரமாக திருத்தணி திருவள்ளூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. சென்னை சென்ட்ரலிலிருந்து காலை 9:50 மணிக்கு புறப்பட்டு ஆந்திரா மாநிலம் திருப்பதி செல்லும் மின்சார ரயிலானது சென்னை சென்ட்ரல் திருத்தணி இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோல வேலூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து காலை 10 மணிக்கு புறப்பட்டு அரக்கோணம் வரும் மின்சார ரயிலானது சித்தேரி அரக்கோணம் இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.